நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. senthilbalaji ஜாமீன் மனு தள்ளுபடி, இதுவும் போச்சா? இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகின்றார். சட்ட நுணுக்கங்களை பற்றி பேசுகின்ற போது சட்டங்கள் கொஞ்சம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். 10ஆம் வகுப்பு கூட சரியா தாண்டாத நான் சட்டத்தை பற்றி பேசுகின்ற போது சில விஷயங்கள் விட்டுட்டா நீங்க மன்னிச்சுங்க. இந்த செந்தில்பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக அவர் எதிர்கொண்டு வருகின்றார் என்ற விஷயத்தை நம்ம பேசணும். முதல் விஷயம் அமலாக்கத்துறை தொடுத்திருக்கின்ற வழக்கை கொஞ்சம் தள்ளி வையுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு முதல். இரண்டாவது, அமலாக்கத்துறை வழக்குல எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கின்றார். இந்த வழக்கை தள்ளி வையுங்கன்னு கேட்டார் இல்லையா, அதுல நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குது, செந்தில்பாலாஜி எதிர்பார்த்தது நடந்திருக்கிறதா இல்லை என்பதை பற்றி முதல்ல. இரண்டாவது, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது அமலாக்கத்துறை. என்னென்ன வாதங்களை வைத்து அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதுவும் இல்லாம ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமாக திருத்தப்பட்டிருக்கிறது, தடயவியல் சோதனையில தெரிஞ்சிருக்கிறது. ஆதாரங்கள் திருத்தப்பட்டு விட்ட பிறகு செந்தில்பாலாஜி அவர்களை சிறையில வைத்திருப்பது நியாயமா இருக்குமா, அவர் விடுதலையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில்பாலாஜி தரப்பானது ஏற்கனவே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் இடத்துல முன் வச்சாங்க. சோ உண்மையாகவே ஆதாரங்கள் திருத்தப்பட்டிருக்கிறதா, அதை பற்றி இங்க விரிவாக நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல செந்தில்பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கு கொஞ்சம் தள்ளி வைங்க. நான் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் என் மீது 3 பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை எதிர்கொண்டு அதை முடிச்சுட்டு வரேன். அந்த வழக்குல நான் விடுதலை ஆனேன்னு வச்சுக்கோங்களேன், அமலாக்கத்துறை வழக்கானது தேவையற்றதாக போகும். அதனால முதல் நான் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தொடுத்திருக்கின்ற வழக்கை நான் எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த வழக்கின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறையானது வழக்கே போட்டிருக்குது. அதனால் ஒரு வழக்கை முடித்தா இன்னொரு வழக்கு முடிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தொடுத்திருக்கின்ற வழக்குல நான் சிறையில் இல்லை, அமலாக்கத்துறை தொடுத்திருக்கின்ற வழக்குல தான் நான் சிறையில் இருக்கிறேன். அதனால மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தொடுத்திருக்கின்ற வழக்குல நான் விடுதலை ஆனால் எனக்கு ஜாமீன் கூட தேவையில்லை, நான் விடுதலை ஆகி வெளியே போயிடுவேன். அமலாக்கத்துறை வழக்கு ஒண்ணுமில்லாம போயிடும். அதனால முதல்ல அந்த வழக்கை தான் நான் எதிர்கொள்ள வேண்டும். இந்த வழக்கை விசாரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு அள்ளி நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேத்து தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வழக்கும் அமலாக்கத்துறை வழக்கும் இரண்டு சாட்சியங்களும் ஒன்றாகவே இருக்கிறது. அது ஒரு ட்ராக்ல போகுது, இது ஒரு ட்ராக்ல போகுது. ஒன்றுடன் ஒன்று பிரிந்த வழக்குகள் கிடையாது. நீங்க எதிர்கொள்ளுகின்ற வழக்கு வேறு ஒரு தன்மையுடன், அதோட நிலுவையில் இருக்கின்ற வழக்கு வேறு ஒரு தன்மையுடன் இருந்தா அதி முக்கியமாக ஆதாரங்கள் சரிபார்க்கப்பட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு ரெண்டுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னா இந்த வழக்குகளை பாத்தீங்கன்னா ஒத்தி வைக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் பரிந்துரைத்திருக்கிறது. ஆனா உங்களுடைய வழக்கு ஒன்றுடன் ஒன்று பிணைந்து இருப்பதனால ஒரு சாட்சி இன்னொரு சாட்சி சாட்சியம் அளிக்க இருப்பதன் காரணமாகவும் இந்த வழக்குகளை தள்ளிலாம் வைக்க முடியாது, நீங்க இரண்டு வழக்கும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில்பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைங்க அப்படின்னு கேட்டதை அவர் தொடுத்த மனுவை அதிரடியாக அல்லி அவர்கள் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அவர் மீது என்னென்ன குற்றச்சாட்டு இருக்குதோ அந்த குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் பதிவு செய்ய போகின்றோம், அதனால அவர் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று அமலாக்கத்துறையானது நீதியரசர் அல்லிக்கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க. சோ அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அல்லி அவர்கள் பொறுத்த வரைக்கும் செந்தில்பாலாஜி அவர்களுடைய அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைக்கக்கூடிய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு இன்னைக்கு நீங்க ஆஜராக வேண்டும் என்று நேற்று உத்தரவிட்டார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகின்றார் செந்தில்பாலாஜி அவர்கள். அதோட அவருடைய நீதிமன்ற காவலை பொறுத்த வரைக்கும் நேற்றோடு முடிந்து போய்விட்டது. அதனால ஒரு நாள் மட்டும், அதாவது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவருடைய நீதிமன்ற காவலை நீட்டித்து செந்தில்பாலாஜி அவர்கள் காணொலி மூலமாக ஆஜராக கூடாது, குற்றச்சாட்டு பதிய இருப்பதன் காரணமாக அவர் நேரடியாக வந்து ஆஜராக வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற காவல் நீட்டிக்கின்ற போதெல்லாம் வந்து காணொலி மூலமாக ஆஜரானாரு. இப்போ நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக போறாரு. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு பிறகு நேரடியாக ஆஜராவதனால அவருடைய உடல்நிலை அவர் எப்படி இருக்கார் என்பதை பற்றி பார்க்கலாம். ஏன்னா மருத்துவமனையிலிருந்து நேரடியாக சிறைச்சாலைக்கு மாற்றினாங்க. பிறகு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று ஜாமீன் கேட்பதற்கு அவர் அழைச்சிட்டு வந்தாங்க. அப்ப பார்க்கும்போது அமைச்சராக இருக்கின்ற போது நல்ல ஜோரா இருந்த மனுஷன் வெளியே வருகின்ற போது அப்படியே ஒல்லியா ஒடுங்கி போய் கிடந்தாரு. எப்படி இருந்த மனிதன் இப்படி ஆயிட்டானே என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள ஏற்பட்டது. அதோட போச்சுன்னா செந்தில்பாலாஜி அவர்கள் ஜாமீன் கேட்டார் இல்லையா, அந்த வழக்கை பற்றி பார்த்துடலாமே. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஏப்பா ஒட்டுமொத்தமாக ஆவணங்கள் திருத்தப்பட்டிருக்குதுப்பா. அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜிக்கு யாரோ அசிஸ்டன்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அவரு எங்களுடைய அசிஸ்டன்டே கிடையாது. அவர் அசிஸ்டண்டா இருந்தாதானே அவர் காசு வாங்கி எங்கிட்ட கொடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேட்டில் ஈடுபட்டிருக்க முடியும். அப்படி அசிஸ்டன்ட்டும் கிடையாது, ஆதாரங்கள் திருத்தப்பட்டு சிறையில் அடைக்க வேண்டும் என்பதற்காக வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்குது. அதனால வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க, இல்லைன்னா ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான AL Sundaresan அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு வார்த்தை சொல்றாரு. இவர் மீது 30 பிரிவுகளில் வழக்கு இருக்கிறது. குறிப்பா சுருக்கமா சொல்ல போனோம்னா 30 வழக்கு அவர் மீது இருக்கிறது. 30 வழக்குள்ள ஒரு மனுஷனை வெளியே விடலாமா? வெளியே விட்டா அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டாரா? ஏன்னா நம்ம இன்னும் சாட்சியை கூப்பிட்டு விசாரிக்கல, ஏதோ சாட்சியெல்லாம் விசாரிச்சாகி போய்விட்டது, சாட்சியங்கள் அளித்தவர்களுடைய கருத்துக்கள்லாம் பதிவு செய்யப்பட்டு விட்டது, சரி வெளியே போயா அப்படின்னு அனுப்பிடலாம் பார்த்தா கூட செந்தில் பாலாஜியுடைய அரசியல் பின்புலம் அவ்வளவு வெயிட்டானது, அதனால அவர் வெளியே அனுப்பக்கூடாது. அட ஜாமீன் மனு விசாரணைக்கு வருது என்று தெரிந்த உடனே ஒரு நாளைக்கு முன்பாகத்தான் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறார்.
அதனால இவர் ராஜினாமா பண்ண பிறகு அவரை ஜாமீனில் விடுவதற்கான எந்த சூழ்நிலையும் மாறவே இல்லை. பயங்கரமான பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் உள்ள ஆள். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருமான வரித்துறையினர் வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் சோதனையிட வருகின்றார்கள். அவங்களுடைய ஆதரவாளர்கள் வருமான வரித்துறை அதிகாரிகளை தாக்குகின்றார்கள். ஆனா உடனடியாக காவல்துறையானது எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. பிறகு இந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் போய் புகார் அளித்த பிறகுதான் அவங்களை கைது செய்யறாங்க. கைது செய்யப்பட்ட குறுகிய நாளிலே வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது. பிறகு ஜாமீனை எதிர்த்த வழக்குல ஜாமீன் தள்ளுபடி ஆகிறது. மீண்டும் வந்து சிறைக்கு போறாங்க. அவங்க குறிப்பிட்ட நாள் சிறையில் இருப்பதனால அவங்க வெளியே வந்துடுறாங்க. அப்படி இயல்பான ஜாமீன் கிடைத்து வெளியே வந்தவங்க மீது ஐயோ இவங்க வந்தா அவ்வளவுதான், மத்திய வருமான வரித்துறை அதிகாரிகளை தாக்கியிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று காவல்துறையானது எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை. ஸோ அரசியல் பின்புலம் இல்லாதவர்கள் செந்தில் பாலாஜிக்காக தாக்கினவங்களுக்கே வந்து காவல்துறையானது ரொம்ப சாதகமா செயல்படுது. அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று சொல்லி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. செந்தில் பாலாஜி போன்று அரசியல்ல பலமான பின்புலம் கொண்டவங்க அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டா மட்டும் காவல்துறையானது ஒழுங்கா கண்காணிக்குமா? இல்ல அந்த சூழ்நிலை மாறாதா? அதோட சாட்சிகளை அவர் கலைக்க மாட்டாரா? ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டலாம் கையூட்டு வாங்கினாரோ அவங்க கிட்டலாம் போய் சமரசம் பேசி அந்த வழக்கை வித்ரா பண்ண சொல்லியிருக்கிறார். ஸோ இவருடைய வரலாறு என்னவென்று நமக்கு தெரியும். அதிகாரிகளை எப்படி இவங்க தாக்கியிருக்கான்ற விஷயமானது தெரியும். அதனால செந்தில் பாலாஜி அவர்களை வந்து எக்காரணத்தை கொண்டும் ஜாமீனில் விடக்கூடாது. அதுவும் இல்லாம இவருடைய உதவியாளர் என்று சொல்ற சண்முகமும் சரி, இவங்க தம்பியும் சரி, இன்னும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இவரை வெளியே விடலாமா? இந்த சண்முகம் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய உதவியாளர் என்று AL Sundaresan அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு. ஆனா செந்தில் பாலாஜி தரப்பு மறுக்கிறாங்க. அதுக்கு ஆதாரமா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பல இக்கட்டான தருணத்துல பல இடங்களுக்கு பயணப்பட வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியோட உதவியாளர்கள் பொறுத்த வரைக்கும் ட்ரெயின்ல டிக்கெட் போட்டிருக்காங்க, விமானத்தில் டிக்கெட் போட்டிருக்காங்க. ஸோ எமர்ஜென்சி தருணத்துல நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அவங்களுக்கான டிக்கெட்டை வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவங்களுடைய உதவியாளர் தான் செந்தில் பாலாஜிக்கான விமான டிக்கெட்டு, ரயில் டிக்கெட்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கின்ற அண்டர் டீலிங் பாருங்க. பர்சனலான போக வேண்டிய பயணத்துக்கு கூட இந்த சண்முகம் என்ற உதவியாளர் கூட போயிருக்கிறாரு, டிக்கெட் ரெண்டு பேரும் ஒன்னா போட்டுக்கிட்டு. அதனால இவங்க அவங்களுடைய உதவியாளர் தான் என்று நம்முடைய அமலாக்கத்துறை வழக்கறிஞர் AL Sundaresan அவர்கள் சுட்டி காட்டினாரு. இப்போ அவங்களுடைய உதவியாளர் என்பது உறுதியாகி போச்சா? அதற்கு பிறகு வந்து ஆதாரங்களை திருத்தி போட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு அமலாக்கத்துறை சார்பில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நாங்க எந்த விதமான ஆதாரத்தையும் திருத்தவே இல்லை. நீதிமன்றத்தில் நாங்க கொடுத்திருக்கின்ற ஆதாரமானது எங்கே கேட்டு பெற்றது தெரியுமா? ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் 3 பிரிவுகள்ல வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லையா? அவங்க திரட்டின ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் நாங்க உயர்நீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் படி கேட்டு பெற்றுதான் இங்க நாங்க விசாரணை நீதிமன்றத்துல தந்திருக்கிறோம்.
நாங்க புதுசாக எந்தவித ஆதாரத்தையும் வந்து பாத்தீங்கன்னா திரட்டவே இல்லை. அவங்க வீட்டுல நாங்க சோதனையிட்டு நாங்க கைப்பற்றின ஆதாரங்கள் எங்க கிட்ட இருக்கிறது. அந்த செந்தில்பாலாஜி தம்பி அவங்க உதவியாளர்கிட்ட சரிபார்க்க வேண்டியதா இருக்குது. இப்ப நீதிமன்றத்துல நாங்க தந்திருக்கின்ற ஆதாரம் அதை திருத்திட்டோம்னு சொல்றாங்க பாருங்க. அந்த ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை திரட்டின ஆதாரம் அதை அப்படியே தந்திருக்கிறோம். அதுவும் இல்லாம HP பென்டிரைவுக்கும் சீகேட் பென்டிரைவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கைப்பற்றப்படுகின்ற போது HPன்னு சொன்னாங்க, ஆனா இப்போ சீகேட்னு சொல்றாங்க. அதுல கண்டிப்பாக ஆவணங்கள் மாற்றப்பட்டிருக்கலாம், திருத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்றாங்க. ஆனா நான் ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு AL Sundaresan அமலாக்கத்துறை வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரே தலைப்பு கொண்ட ஒரு புக்கு, ஒரே ஆத்தர் எழுதின ரெண்டு புக்கு, இந்த ரெண்டு புக்கும் ரெண்டு பேர் கையில போகுது. அப்போ ஒருத்தர் அவருடைய கையெழுத்து போடுவாரு, இன்னொருத்தர் இன்னொருத்தர் கையெழுத்தை போடுவாரு. அதனால இந்த ஒரே தலைப்பு ஒரே ஆள் எழுதின புக்கில் ரெண்டு விதமான கையெழுத்து இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த புக்கில் இருக்கின்ற கண்டென்ட் எல்லாம் வேற, அது அந்த புக்கு வேற இந்த புக்கு வேற அப்படின்னு சொல்ல முடியுங்களா? ஸோ கண்டென்ட் என்னவோ ஒன்று தான், ஆனா வெவ்வேறு ஆள்கிட்ட அந்த புக்கு போனதுனால வெவ்வேறு கையெழுத்து போடப்பட்டிருக்குது. அதனால் HPயா இருந்தாலும் சரி, சீகேட்டா இருந்தாலும் சரி, அந்த பேரை பார்க்காதீங்க, அதுக்குள்ள இருக்கின்ற ஆவணங்களை பாருங்க. அதுவும் இல்லாம ஒண்ணுத்துல 248 இருந்ததாகவும் இன்னொன்னு 742 ஆவணங்கள் இருப்பதாகவும் வெவ்வேறு கணக்குல ஆவணங்கள் இந்த பென்டிரைவுக்குள்ள இருப்பதாக இவங்க சுட்டி காட்டுறாங்க. ஆனா அந்த ஆவணங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ நாங்க எதுவும் சேர்க்கல. மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறது. அதை தான் வாங்கி உங்ககிட்ட சமர்ப்பித்திருக்கின்றோம். ஸோ இந்த ஆவணங்கள் அடிப்படையில தான் செந்தில்பாலாஜி அவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில அவர் மீது 3 பிரிவுகளில் வழக்கு மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையானது தொடுத்திருக்கிறது. ஸோ அந்த ஆவணங்களை அவங்க சரி பார்த்திருக்கிறாங்க. அதோட நீங்களும் இந்த ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்பாலாஜி அவர்களை வந்து இன்னைக்கு ஜாமீன்ல விட்டீங்கன்னா அவரை பிடிக்க முடியாது. 30 வழக்குகளில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, தயவு செய்து ஜாமீன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை சார்பில். அதுவும் அரசியல் பின்புலம் என்ன என்பதை பற்றி நீதியரசர் அல்லி அவர்களுக்கும் கல யதார்த்தம் நல்லா தெரியும். அதுவும் இல்லாம ஏஎல் சுந்தரேசன் அவர்கள் வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய கருத்துக்கள் வச்சாங்க இல்லையா, அந்த கருத்துக்களுக்கு செந்தில்பாலாஜி தரப்பானது மறுப்பு தெரிவிக்க போறாங்க. அதற்காக பிப்ரவரி 19ஆம் தேதி இந்த வழக்கானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. செந்தில்பாலாஜி எதிர்பார்த்த ரெண்டு விஷயங்களும் நடக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அவரு பதவி ராஜினாமா பண்ணிட்டா போதும் ஜாமீன் கிடைச்சிடும் சொன்னாங்க. ஆனால் இன்னும் ஒரு காரியம் செய்தார்னா கண்டிப்பாக செந்தில்பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன தெரியுமா?
அவங்க தம்பியும் அவங்க உதவியாளரும் சரணடைய வேண்டும். அப்படி இல்லைன்னா அவங்க தம்பியும் அவங்க மனைவியும் சரணடைய வேண்டும். அதில் இன்னொரு விஷயத்தையும் நான் மறந்துட்டேங்க, பண பரிமாற்றம். செந்தில்பாலாஜி அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1,32,00,000 ரூபாய் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, 64 கோடி மோசடியில் ஈடுபட்டிருக்கின்றாரு. அவர் வங்கி கணக்கில் 1,32,00,000 இருந்தது பற்றி தான் நீங்க பேசுறீங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர்கிட்ட லஞ்சம் வாங்கி போஸ்டிங் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றாரு. அதுக்கான ஆதாரங்களை கொடுத்துருக்குறோம். நீங்க என்னங்க 1,32,00,000க்கு மட்டுமே கணக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? மொத்தத்தில் 64 கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்குது. அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லுங்க, நாங்க எங்களுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்குதுங்க. ஜாமீனும் அவருக்கு கிடைக்காதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுவும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிகின்ற வரைக்கும் அரசியல் ரீதியா அவரை முடக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்து கூட அவரை சிறையிலே வைக்கலாம், வெளியே விட மாட்டாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, 30 வழக்கு அவர் மேல இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு குற்றவாளியை ஜாமீன்ல வெளியே விடுவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, சாட்சியை விசாரிச்சுட்டா கூட பரவாயில்ல விட்டுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வச்சா போதும், அவர் ஜாமீன் கேட்க வேண்டியது கிடையாது. மத்திய குற்றப்பிரிவு வழக்கை விசாரித்து அவர் நிரபராதியா குற்றவாளியா தெரிஞ்சா மட்டும் போதும், அவர் அமலாக்கத்துறை வழக்கை ஒன்றும் இல்லாத பண்ணிடலாம் என்றெல்லாம் சொல்றாங்க. மொத்தத்துல செந்தில்பாலாஜி எந்த பக்கமும் நகர முடியாத அளவுக்கு கிடுக்கு பிடி போட்டு சிறையிலே அடக்கி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. அதோட ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்ற விஷயத்தை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.